வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? ட்ரேடிங் பண்ணா உங்க காசு தான் அழியும். ஆனா இங்க ஒருத்தனுக்கு வாழ்க்கையே அழிஞ்சிருக்கு. அதை பத்தி தாங்க இந்த வீடியோ. சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து அப்படின்னு பார்த்தா நான் காலேஜ் படிச்சிருந்த டைம் அழகான டைமுங்க. என்னாச்சு அப்படின்னா, என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருந்தான், ஓகேங்களா. சாரு லவ் பண்ணிட்டு இருந்தாரு. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நான் ஒரு கரகம் பிடிச்சவன் என்னன்னா, யாரா லவ் பண்றாங்கன்னு என்கிட்ட சொன்னா அவங்க லவ் ஃபெயிலியர் ஆகி போயிடும், பிரேக்கப் ஆயிடும், ஓகேங்களா. அந்த மாதிரி என்ன பண்ணா ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னா, ஒரு பொண்ணோட போட்டோ காட்டினான், ஓகேங்களா. பொண்ணோட போட்டோ காட்டி, இந்த பொண்ணு எப்படி மச்சான் இருக்கா அப்படின்னு கா அப்படின்னு கேட்டான் என்கிட்ட. இந்த பொண்ணுக்கு என்ன மச்சான் நல்லா அழகா தான் மச்சான் இருக்கா அப்படின்னு சொன்னேன். உடனே அவன் என்ன தெரியுமா சொன்னான், நீங்க உங்களோட ஃப்ரெண்டு ஒரு பொண்ணோட போட்டோ காட்டி இந்த பொண்ணு எப்படி இருக்காடா அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? ஆ அழகா இருக்கா மச்சி, நல்லா இருக்கா மச்சி, இந்த மாதிரி சொல்லுவீங்களா? நானா தானே சொன்னேன். அவன் என்ன தெரியுமா சொன்னாருக்கு, என்ன மச்சான் என் பொண்டாட்டி நீ அழகா இருக்க. எனக்கு அப்பயே டேய் யாரா நீங்க, அதாவது அவன் பொண்டாட்டியா லவ் பண்ணிட்டு இருக்க பொண்ணு உனக்கு பொண்டாட்டியா, அதை வந்து நான் அழகா இருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தான். அதுக்கு டென்ஷன் ஆயிட்ட ஆளு. சரி ஓகே, ஆனா என் தரித்திரத்தை பத்தி அவனுக்கு தெரியாதுல்ல. அவனுக்கு பிரேக்கப் ஆச்சு. அதுக்கு என்ன காரணம்? நானா? நான் இல்லை, ட்ரேடிங். இங்கதான் பார்க்கணும் அப்படின்னா, ட்ரேடிங்கால அவன் லைஃப் மட்டும் இல்லை, அவன் லவ், பணம், பைக்கு எல்லாமே போச்சு. அதை பத்தி தாங்க இந்த வீடியோ. சரி ஓகே, நம்ம வீடியோக்குள்ள போயிடுவோம். ஆள் வந்து ட்ரேடிங்கை ஆரம்பிக்கிறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல, ஓகேவா. மற்றவங்களாம் குட்டி கேபிட்டல் வந்துருப்போம் நம்மளாம் பத்தாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபாய், இருபதாயிரம் ரூபா, சில பேர் அதிகபட்சம் முப்பதாயிரம் ரூபாய் கேபிட்டல் வந்துருப்பீங்க. ஆனா சார் போனது எவ்வளவு தெரியுமா? எழுபதாயிரம் ரூபாய் கேபிட்டல்ல sem fees and exam fees, exam ஃபீஸும் காலேஜோட ஃபீஸும் வச்சிருந்த காசு, கட்ட வச்சிருந்த காசை எடுத்துட்டு வந்து ஆள் ட்ரேடிங்ல போடுறான். ட்ரேடிங்ல போட்டோன்னே அந்த முதல் அவங்களுக்கே தெரியும் ஸ்டாக் மார்க்கெட் என்ன பண்ணும், கொடுத்து அடிக்கும், ஓகேங்களா. ஒருத்தர் ஸ்டாக் மார்க்கெட்ல வரான் அப்படின்னா உடனே அவனை அடிக்காது. அவன்கிட்ட காசு அப்படி அள்ளி அள்ளி போட்டு ஐயாயிரம் பத்தாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் போட்டு டக்குன்னு ஒரு லட்ச ரூபாயே அள்ளி மார்க்கெட்டுக்குள்ள போட்டுக்கும். அந்த மாதிரிதான் இவனுக்கு ஆச்சு. எழுபதாயிரம் ரூபாய் கொண்டு வந்துருக்கான். மொதல் ஒரு ரெண்டு மூணு வாரம் நல்லா போயிட்டு இருந்துச்சுங்க, நல்லா ப்ராஃபிட் பண்ணிட்டு இருந்திருக்கான். கிட்டத்தட்ட எவ்வளோ அப்படின்னா அந்த எழுபதாயிரம் ரூபாய டூ எக்ஸா மாத்திருக்கான். கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேல மாத்திருக்கான், சரிங்களா. இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, நல்லா ப்ராஃபிட் வந்திருக்கா சார். லவ் பண்ணிட்டு இருந்த டைம் அந்த பொண்ணை கூட்டிட்டு அங்க போறது இங்க வருது, அவ்வளோ ஹையா செலவு பண்றேன்னு சொல்லி அந்த பொண்ணு எப்படின்னா ஒரு ஒரு கட்டுப்பாட்டுல இருந்த குடும்பம், கட்டுப்பாட்டுல இருந்த பொண்ணு இந்த மாதிரி ஹையெல்லாம் காட்டினோடனே அந்த பொண்ணுக்கு சரியான இதாயிடுச்சு. சே வாழ்ந்தா இவங்க கூட தான்டா வாழணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு, ஓகேங்களா. அங்க பிரச்சனை ஆரம்பிக்கல. உங்களுக்கு தான் தெரியும்ல மார்க்கெட் என்ன சொன்னேன், கொடுத்ததா அடிக்கும், அது உங்க லைஃப்லயும் நடந்திருக்கும். அந்த மாதிரி இவனுக்கும் கொடுத்து அடிக்க ஆரம்பிச்சு. ஃபர்ஸ்ட் அந்த எழுபதாயிரம் ரூபாயை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேல கொண்டு வந்துட்டான். இப்ப அவனோட லாஸ் ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டே வாரம் மூணே வாரத்துல அவனோட லாஸ் பீரியட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. என்னன்னா ஃபர்ஸ்ட் ட்ரேடே கிட்டத்தட்ட ஒரு இருபது ரூபா பக்கம் லாஸ், திரும்பவும் முப்பது ரூபா, அதை ரெக்கவரி போடுறது நாற்பது ரூபா, கிட்டத்தட்ட அந்த ரெண்டு லட்ச ரூபாயில பாதி காசு காலியாகி திரும்பவும் பழைய நிலைமைக்கு அந்த அறுபதாயிரம் ஐம்பதாயிரம் ரேஞ்சுக்கு வந்துட்டான். இப்ப லாஸ்ட் ட்ரேடு எடுத்தான் ஒரே நாள்ல கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ரூபாய் பக்கம் காலி முடிஞ்சு. இப்ப உங்களுக்கே தெரியும், இது வந்து அவன் ஸ்டாக் மார்க்கெட்டை ஒரு இதாக பார்த்துட்டு இருந்தான், இப்ப அடிக்ஷன் ஆயிட்டான். ஓகேவா? என்ன பண்றான் ஆளு, என்எஸ் டூ ஹண்ட்ரட் பைக்கு வீட்டுல அழுது புரண்டு போராடி வாங்கலாம். ஓகேவா? அந்த பைக்கை கொண்டு போய் அடமானம் வச்சான். அது பிரச்சனையே இல்லை. அடமானம் வச்சு அடமானம் வச்சுட்டு அந்த காசை ட்ரேட் பண்ணான். சரிங்களா? ட்ரேட் பண்ணா அந்த காசுல லாஸ் ஆகி போச்சு, பைக்கும் போச்சு, பைக்கு போச்சு. இப்ப வீட்டுல கேட்டா என்ன சொல்லிட்டு இருக்கான், ஒரு வாரம் ஆகுது எங்கடா பைக்குன்னு கேட்டா வீட்டுல அவங்க அப்பா கேட்கிறாரு, இல்லப்பா பைக்கு நான் சர்வீஸ் விட்டுருக்கேன் எடுத்துட்டு வரணும்ப்பா, சேலத்துல சர்வீஸ் விட்டுருக்கேன், இங்க விட்டா கொஞ்சம் காசு அதிகமாகுது, அங்க விட்டுருக்கேன், ஒரு பத்து நாளுக்குள்ள வந்துருப்பா, அவங்க நல்லா சர்வீஸ் பண்ணி தராங்க, சில இதெல்லாம் மாடிஃபை பண்ணி சொல்லி கேட்டிருக்கேன், அந்த மாதிரி சொல்லி மழுப்பிட்டான். இப்ப என்ன பண்றான், இப்ப அவன் லவருக்குள்ள வருவான். இந்த மாதிரி அந்த லவர்கிட்டே கேட்கறான், இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் காசு வேணும், உன் ஃப்ரெண்டுகிட்ட இருந்து அடமானம் வச்சு கொடு, இல்லைன்னா அந்த பொண்ணு செயின் போட்டிருக்கும் கழுத்துல, ஓகேவா, அந்த செயின் இருந்தா ஏதாவது பண்ணி கொடு அப்படி இப்படின்னு கேட்க, இவன்ட்டு என்ன சொல்லி அந்த பொண்ணுன்ட்டு என்ன சொல்லிச்சு, டேய் செயின்லாம் இது பண்ணா எங்க வீட்டுல பேசுவாங்கடா, என்ன பண்றது எது பண்றதுன்னு தெரியலடா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கு. உடனே இவன் என்ன பண்ணிட்டான், இல்ல உங்க வீட்டுல ஏதாவது இருக்கும்ல, ஏதாவது எனக்கு ஏதாவது ரெடி பண்ணி கொடு, இப்ப இப்ப மட்டும் இந்த காசு இல்லை அப்படின்னா நான் செத்தே போயிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை பிரெயின் வாஷ் பண்ணிட்டான். அந்த பொண்ணு என்ன தெரியுமா பண்ணிடுச்சு, அவங்க வீட்டுல இருந்து யாரு எந்த லவருமே செய்ய மாட்டாங்க, ஆனா அந்த பொண்ணை இவன் மயக்கி வச்சிருந்த காரணத்தினால மூன்றரை பவுன் செயின் எடுத்து வந்து கொடுத்துருச்சு. ப்ரோ அதையும் வித்து தின்னுட்டானா ப்ரோ, விற்கலாம் இல்லை. அது என்ன பண்ணிட்டான் ஆளு, அடமானம் வச்சுட்டான், அதையும் அடமானம் வச்சுட்டான். ஓகேவா? வச்சு என்ன பண்ணாரு தவிர அதையும் லாஸ் பண்றாரு, ப்ராஃபிட் பண்றாரு, லாஸ் பண்றாரு, ப்ராஃபிட் பண்றாரு. அந்த அந்த மூணு பவுனோட காசு, மூன்றரை பவுனோட காசும் கிட்டத்தட்ட எட்டு நாள் ஒன்பது நாள்ல காலியாகுது. ஓகேவா? ஒரு ரெண்டு வாரம் கூட இழுக்கல அந்த மூணு பவுன். அப்ப வந்து படிச்சுட்டு டைம்ல ஒரு எழுபது எண்பதாயிரம் ரூபாய் அந்த ரேஞ்ச் இருக்குன்னு நினைக்கிறேன். மூணு பவுன், மூன்றரை பவுன் ஓகேங்களா, அது ரெண்டு வாரத்துல காலியாகுது, அவனுக்கு கம்ப்ளீட்டா போகுது. இப்ப என்ன பண்றான், அந்த பொண்ணு செயின் கேக்குது, வீட்டுல நான் கொடுக்கணும், வீட்டுல கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஓகேவா? வீட்டுக்கு ஃபங்க்ஷன் வருது, அதாவது அந்த பொண்ணு கழுத்துல போட்டிருந்தது கொடுத்தா மாட்டிக்கும். ஓகேவா? ஆனா அது என்ன பண்ணுச்சு, அவங்க வீட்டுல இருந்து யாருக்குமே தெரியாம வீட்டுல இருக்க நகையை எடுத்து இவன்கிட்ட கொடுத்துருக்கு. சரி இவன் தான் இவ்வளவு இது பண்றான்ல, இவன் தந்துருவான் அப்படின்னு அந்த நம்பிக்கையில கொடுத்துருக்கு. நாயை அதையும் திருண்டான், அழிச்சிட்டான். ஓகேவா? ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன் ட்ரேடிங்ல போட்டு முடிச்சிட்டான், எல்லாத்தையுமே முடிச்சிட்டான். இப்ப என்ன பிரச்சனைனா, ஆளு நாங்க ஃபோன் பண்ணா எடுக்கல. ஓகேவா? அந்த பொண்ணு ஃபோன் பண்ணாலும் எடுக்கல. காலேஜ் எல்லாம் முடிச்சாச்சு, எல்லாம் அவங்க வேலையை பார்க்க போயாச்சு. திடீர்னு எனக்கு ஒரு ஃபோன் வருது. உடனே யார் பாது அப்படின்னு பார்த்தா அந்த பொண்ணு, இந்த லவ் பண்ணால என் ஃப்ரெண்டு அந்த பொண்ணு, அண்ணா இந்த மாதிரி இந்த மாதிரி கார்த்தியோட லவர் பேசணும்னா அப்படின்னு சொல்லி, ஆ சொல்லுமா தங்கச்சி, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? இவன் காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பொண்ணுகிட்ட பேசுறதே விட்டுருக்கான். ஓகேவா? கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணியிருக்கான். அந்த இவனோட பைக்கையும் அடிச்சு பிடிச்சி மீட்டுட்டு வந்துட்டான். ஆனா செயின் போனது போனதுதான். ஓகேவா? இந்த பொண்ணு ஃபோன் பண்றப்பலாம் அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, இல்ல நான் உனக்கு செயினை நான் திரும்ப தந்துடுறேன், தயவு செஞ்சு எனக்கு ஃபோன் பண்ணாத, செயின் நான் திரும்ப தந்துடுறேன், ஃபோன் பண்ணாத இப்படின்னு சொல்லி சொல்லி வச்சுட்டு இருந்திருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேல அந்த பொண்ணு இருந்துட்டு அவங்க வீட்டுல சொல்லி அடி வாங்கிருச்சு. என்னன்னு சொல்லினா, அப்பா நான் இந்த மாதிரி செயின் எடுத்து ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் போட்டுட்டு போனேன், இந்த மாதிரி தீபாவளி செலிப்ரேஷனுக்கு தான், ஓகேவா, தீபாவளி செலிப்ரேஷன் போட்டு போனேன், அப்ப காலேஜ்ல எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லிருச்சு. அந்த பொண்ணு வீட்டுல அப்போ வந்து தங்க ரேட்டு ஹை தான், அப்பயும் அதுங்கிறத ஹை தான், ஆனா இந்த அளவுக்கு லட்சக்கணக்கில் இல்லை, ஓகேவா. அப்ப என்ன பண்ணிட்டாங்க, ஓகே சரி போய் தொலைன்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு ப்ராப்ளம் சால்வ். அந்த பொண்ணு இருந்துட்டு, அண்ணா ப்ராப்ளமே இல்லை, நான் செயினே கேட்கலண்ணா, அவனா என் கூட பேச மட்டும் சொல்லுங்கண்ணா போதும், அவன் என் கூட பேசவே மாட்டிக்கிறானா அப்படின்னு சொல்லுது. இவன்ட்டு என்ன பண்ணிட்டான், இல்லை ஏ மச்சான் நான் ரெண்டு அந்த பொண்ணு ரெண்டு ஃபோன் போட்டா எடுக்க மாட்டேங்கிறான், நான் ரெண்டு கான்ஃபரன்ஸ் போடுறேன், ரொம்ப நாள் கழிச்சு அது வேற நம்பர்ல இருக்க போட்டேன், ஹலோ யார் பேசுறதுன்னு சொன்னோடனே என் பேரை சொல்றேன், ஏ நான் இந்த மாதிரி சாய் பேசுறேன்டா அப்படிங்கிறேன். அவன் ரெண்டு பேசுறான். பேசுறப்ப மச்சான் இந்த மாதிரி கான்ஃபரன்ஸ்ல இருக்கடா பேசுறேன் அப்படின்னா அந்த பொண்ணுகிட்ட என்ன சொல்றான் திரும்பா, நான் உன் செயினை தந்துடுவேன் சரியா, இனிமேல் என் கூட பேசுற வேலை வச்சுக்காத, நான் உன் செயினை எப்படியா இருந்தாலும் தந்துடுவேன். அந்த பொண்ணு இருந்துட்டு நானும் கான்ஃபரன்ஸ்ல அழுவுது, இங்க பாருங்க ஏன்டா நீ இப்படி கஷ்டப்படுத்துற, இந்த மாதிரி இன்னொரு பொண்ணு வந்து உன்னை கஷ்டப்படுத்தினாதான் உனக்கு தெரியும் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு, ஓகேவா, நான் அவ்வளவு கவலையில இருக்கேன்டா, ஏன்டா அது உனக்கு புரிய மாட்டேங்குது. அந்த பொண்ணு அழுவுது. இவன் ரெண்டு இல்ல இல்ல நான் உன் செயினை வந்துட்டு ஏதோ ஒன்று பண்ணிக்கிறேன், நான் உன் செயின்லாம் தந்துடுவேன் அப்படி இப்படின்ட்டு நான் ஈ செயினையும் தரல, அந்த பொண்ணையும் பேசல. அதுக்கப்புறம் என்னோட நம்பர்ல இருந்து ஃபோன் போட்டாலும் அவன் எடுக்கல, ஓகேவா. இப்ப டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு வருவோம் சரியா. இப்ப அந்த பொண்ணு ரெண்டு அப்பயுமே சொல்லுது, இந்த மாதிரி செயின் பிரச்சனைலாம் முடிஞ்சு எனக்கு செயினே வேணாம், நீ என் கூட பேசுனா போதும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இவன் ரெண்டு இல்ல இல்ல அப்படி இப்படின்னு சொல்லி மழுப்புறான், ஓகேவா. இப்ப டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்குள்ள வருவோம். வந்தா ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல அவனுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, ஓகேவா. நல்லா வசதியான பொண்ணா பார்த்து மேரேஜ் பண்ணிக்கிட்டான், ஓகேவா. அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணாங்க, மேரேஜும் ஆயிடுச்சு. ஆனா என்னன்னா அவன் பொண்டாட்டி சரியான டார்ச்சர் பண்றான். அதே நம்பர்ல இருந்து அவன் நம்பர்ல இருந்து எனக்கு ஃபோன் மச்சான், இந்த மாதிரி நான் அந்த பொண்ணை கஷ்டப்படுத்திட்டேன்டா அப்படி இப்படின்னு புலம்புறான், ஓகேவா. நான் இருந்துட்டு என்ன சொல்றேன், உடனே அந்த தங்கச்சிக்கு, அதாவது அவன் முன்னாடி லவ் பண்ணிட்டு இருந்தால அந்த பொண்ணுக்கு ஒரு ஃபோன் போட்டு, பாப்பா இந்த மாதிரி பிரவீன் பேசுறான், நீ எதாவது பேசுறியா அப்படின்னா, நான் ஃபோனை வைங்கன்னா நான் அதுல இருந்து வெளியே வந்துட்டேன், இப்போ அந்த லைஃப் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்றான். அந்த பொண்ணு வந்து சொல்லுது, அந்த லைஃப் எனக்கு வேணாம், அவனும் எனக்கு வேணாம், எனக்கு இப்பதான் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்குன்னு. நான் ரெண்டு ஃபோனை பண்ணி ஒரு ஒரு கான்ஃபிடன்ஸ் மட்டும் கடைசியா அவன் ஏதோ ஒரு பேசிட்டு இருக்கான், அது என்னன்னு கேளு, ஓகேவா. இந்த மாதிரி ஒருத்தனை அவங்க பேசுறதை நாங்க கேட்காம தான் ஒரு பர்சனை நாங்க இழந்துட்டோம். அதை பத்தி நான் இன்னொரு இந்த அந்த ஸ்டோரி வேணும்னா சொல்லுங்க, அந்த ஸ்டோரியும் நான் சொல்றேன், ஓகேவா. அதை நாங்க இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் இருந்துட்டு சரிண்ணா போடுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு ஒத்துக்கிச்சு. நான் ரெண்டு கான்ஃபரன்ஸ்ல போடுறேன். அவன் இந்த மாதிரி மச்சான் என் ஒய்ஃப் வந்து ரொம்ப என்னை டார்ச்சர் பண்றாங்க, எனக்கு வாழவே பிடிக்கல, தினம் தினம் அடிக்கல. அதாவது ஹஸ்பண்ட் சைட்ல இருந்தானே இப்போ ஒய்ஃப் அடிக்கிறது கேள்விப்பட்டிருப்போம். இப்போ வந்து ஒய்ஃப் ஏதோ ஒரு கேள்வி, அதாவது எங்க வெளியே போறேன்னு கேட்டா கூட அது எதுக்கு நான் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் வருதா. என்ன இது இப்போ ஒய்ஃபு வெளியே போறதா ஹஸ்பண்ட் தானே சொல்லணும், அந்த மாதிரி கேள்வி வருது. நிறைய சண்டை வந்துட்டே இருக்கு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அந்த பொண்ணு இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நீங்க கேட்டிருந்தீங்கன்னா நல்லா நோட் பண்ணி தான் தெரியும், அந்த பொண்ணு அதே வார்த்தையை சொல்லியிருப்பா. என்ன சொல்லியிருப்பா அப்படின்னா, ஒரு பொண்ணு வந்து உன்னை கஷ்டப்படுத்தினாதான் நான் உன்னை எந்த அளவுக்கு காதலிக்கிறேங்கிறது தெரியும், நான் எந்த அளவுக்கு உங்ககிட்ட கஷ்டப்படுறேன், எந்த அளவுக்கு கஷ்டப்படுறேங்கிறது தெரியும் அப்படின்னு சொல்லியிருப்பான்ல. சேம் அதே கர்மா இஸ் பூமராங்குங்கிற கதையை இவனுக்கு ரீக்ரியேட் ஆகிட்டு இருக்கு. நாய் இன்னமும் ட்ரேட் பண்ணாம இருக்கானா அப்படின்னு கேட்டா ட்ரேட் பண்ணிட்டு தான் இருக்கான். இப்ப ஸ்விங் ட்ரேடு அது இதுன்னு பண்றான். ஒய்ஃப்ல இருந்து காசு வாங்கி பண்ணியிருக்கான். ஒய்ஃப்ல இருந்து அதிகமெல்லாம் வாங்கல, ஒரு பாஞ்சாயிரம் இருபதாயிரம் வாங்கியிருக்கான். லாஸ் பண்ணிட்டான். அந்த லாஸை இவன் அடுத்த மாசம் சேலரியோ இல்லை அதுக்கு அடுத்த மாசம் சேலரியில இருந்தோ தான் ரெக்கவரி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா சேவிங்ஸ் வந்து கொடுக்க முடியும். ஓகேவா? ஆனா இப்ப ஆன்லைன்ல அந்த இதை ஆன்லைன் லோன் போட்டு அந்த இதை அடைச்சிட்டான். இப்ப ரொம்ப கஷ்டப்படுறான். ஓகேவா? நான் எதுக்காக சொல்றேன்னா, இன்கேஸ் இவன் ட்ரேடிங்குள்ள வரல, ஓகேவா, ட்ரேடிங்குள்ள வா, ப்ராஃபிட் பண்ணு, ப்ராஃபிட் பண்ணாத, அது தனிப்பட்ட விருப்பம். ட்ரேடிங்குள்ள வராம இருந்திருந்தா இவன் அதே பொண்ணை லவ் பண்ணி, அதாவது லவ் பண்ண பொண்ணையே கல்யாணம் பண்ணி இவன் லைஃப் நல்லா இருந்திருக்கும். இப்ப ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். ஓகேவா? இத்தனையும் காரணம் ட்ரேடிங்கால தான் போச்சு. ட்ரேடிங்கால போச்சுன்னு சொல்ல முடியாது, அவனோட பேராசன்னு கூட சொல்லலாம்ல. எல்லாருமே தான் ட்ரேட் பண்றோம், எல்லாருமே அப்படி ஆயிட்டோம் இல்ல, அவன் ட்ரேட் பண்ணா. அதான் சொல்றேன், கடைசியா சொல்றது ஒண்ணே ஒண்ணு, ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டையும் கரெக்டான மைண்ட் செட்டையும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா ட்ரேடிங்ல ப்ராஃபிட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டம் தான். இப்ப எனக்கு அந்த பொண்ணுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனோ இல்லையோ தெரியல, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பின்ன பின்ன ஒரு பொண்ணோட மனசை கஷ்டப்படுத்துனா அந்த நாய் கஷ்டப்பட்டு ஆஹ் என்ன என்ன நான் ஓப்பனா சொல்லுவா, எனக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்துச்சுன்னு வச்சுக்க, காசு தர மாதிரி கும்பிடு போட்டு மகராணி மாதிரி தாங்குவங்க.